வணக்கம் நேயர்களே, welcome Tamil talkies நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம சந்திக்க போற ஒரு கலைஞர் யாருன்னா மிகப்பெரிய காமெடியன். ஒரு கோடு போட்டா ரோடு போடுவார். SV Rangarao, SV Subbaiah, SV Sahasranamam, இப்படி 3 பேரும் சேர்ந்த ஒரு கலவை தான் நம்ம பழனி சார் அவர்கள். வணக்கம் பழனி சார்.
வணக்கம். இப்ப எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நான் தான் உங்களை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன், நீங்க என்ன என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன்றீங்க?
அத நீங்க முதல்ல சொல்ல வேண்டாமா? சரி சரி சரி, அப்படியா அது விஷயம்?
அது என்ன SV Rangarao, SV Subbaiah, SV Sahasra, அவ்வளவு பழசாவா இருக்கேன் நானு?
இல்ல சார், உங்க காமெடிக்கு நீங்க சமீபத்துல இந்த நடந்த கோடை நாடக விழால அவார்டு வாங்கியிருக்கணும். இந்த வருஷம் கண்டிப்பா நீங்க வாங்க போறீங்க.
ரொம்ப நன்றி சார். நம்ம என்ன இன்டர்வியூ எடுக்க விடுறீங்களா?
சரி சரி, ஓகே, நீங்க வந்த வேலையை கவனிங்க.
நன்றி சார். Welcome Tamil talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு VIP நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது, அதாவது வானொலி அண்ணான்னா ஐயா கூத்தபிரான் பேர் தான் ஞாபகம் வரும். அவருடைய புதல்வர் கே ரத்னம் அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். இவர் வந்து சிறு வயசுலயே, அதாவது நவாப்பு நாற்காலின்னு ஒரு படம், அதுலயே வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இப்ப சொன்னார் பாருங்க, SV Sahasranamam, V K Ramasamy, Nagesh, Gandhimathi, இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒரு கலக்கலக்கின ஒரு சின்ன வயசுலயே அப்படி ஒரு பிரமாதமான ஆக்டிங் பண்ணவர். தொடர்ந்து நாடகங்கள் நடத்திக்கிட்டு வராரு. இப்போ கோடை நாடக விழால சுருக்கு பைன்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி நல்ல பேரும் புகழ் எடுத்தவர். ராஜப்பாங்கிறது இவருடைய நாடகம் ஒன்று இருக்கு, அதுக்கு எல்லாருமே ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே இவரை பாராட்டி விருது கொடுத்துருக்காருன்னா பாருங்களேன். பாருங்க, தோல்ல கை போட்டு எப்படி நிக்கிறாரு பாருங்க. இப்ப அவரை தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். கே ரத்னம்னு சொன்னீங்க, என் பேர் என் ரத்னம், அப்பா பேர் நடராஜன்.
ஓ,
ரத்னம் கூத்தபிரான் அப்படின்னு அவர் பேரை வச்சிருக்கேன், அதனால பரவாயில்ல, சொல்லுங்க நீங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நீங்க வந்து உங்களுடைய சிறு வயசுல நீங்க வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூடலாம் ஒரு படம் நவாப்பு நாற்காலியில நடிச்சீங்க.
ஆமாம்,
இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய ஆளுன்னு அப்ப தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பா தெரியாது. ஏன்னா எனக்கு அப்போ 7 வயசு, நான் 2வது படிச்சுட்டு இருக்கேன். நேராக ஸ்கூல்லேருந்து என்னை நேராக எங்கள் ஷூட்டிங்க்கு கார் வரும், என் தாத்தா தான் கூட வருவார். அழிச்சுன்னு வாகினி ஸ்டுடியோ, இன்னைக்கு அந்த ஹோட்டல் கிரீன் பார்க், அந்த இடத்துல தான் இந்த நவாப் நாற்காலி படத்தோட ஷூட்டிங் நடந்தது.
ஆமா, ம்,
அதில் வந்து எஸ்.வி. சஹஸ்ரநாமம்க்கு வந்து காந்திமதிக்கு வந்து 10 குழந்தைங்க.
ஆமா,
அதில் முதல் குழந்தை, முதல் பையன் நாகேஷ், கடைசி பையன் நான்.
நாகேஷ்.
ஸோ அதனால முதல் படத்திலேயே நாகேஷ்க்கு தம்பியா நடித்த ஒரு பாக்கியம் கடவுள் கொடுத்தான் எனக்கு.
இப்போ அவரு நீங்க பெரிய ஆளாகி நாடகங்கள் சொந்தமா தயாரிக்கும் போது இந்த விஷயம் நாகேஷ் சார் கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
நாகேஷ் சார் நான் வந்து பர்சனலாக மீட் பண்ற ஒரு இதெல்லாம் கிடைக்கல. அப்பாவும் அவரும் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. எனக்கும் அவருக்கும் அந்த மாதிரி அப்ரோச்சே இல்லை. ஏன்னா நான் வந்து நாடகத்துக்கு அப்புறம் அப்படியே ஆஃபீஸு வேலை, அப்புறம் அந்த மாதிரி பாஸ்ட் டைம்ல வந்து ட்ராமா அப்படி போயிடுச்சு நம்ம லைஃப்.
இப்போ ஐயா உங்க தந்தை கூத்தபிரான் வந்து அந்த காலத்துல நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது வானொலி அண்ணா வானொலி அண்ணான்னு அப்படிதான் அவரை தெரியும்.
ஆமாம், கரெக்ட்.
அவர் பேர் கூட நான் வந்து நாடகம் நடிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அவர் வரும்போதெல்லாம் நல்லா நடிச்சடா அப்படின்ட்டு போவார். நான் யாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன் ஆக்சுவலா.
ஓகே.
அப்புறம் எல்லாரும் சொன்ன பிறகு ஐயோ இவருடைய வானொலியில இவருடைய கதைகளை கேட்டு கேட்டு நம்ம எவ்வளோ இதாக இருந்திருக்கோம், இவர் தானானே. அப்புறம் அவர் எப்போ பார்த்தாலும் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துடுவார். அவருடைய நாடகங்கள்ல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
நிறைய நடிச்சிருக்கேன். முதல்ல அவர் தானே எழுதிட்டு இருந்தார் எங்களோட குழுவுக்கு. அவர் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1952லயே அடையார் நாடக மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சார்.
ம் ம்
அப்பவே வந்து இந்த பெசன்ட் ஸ்கூல்ல அவர் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா VC Guganathan sir, Jaishankar, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்பவே.
ஏ ஓஹோ
ஸோ ஜெய்சங்கர் வந்து சோ ட்ரூப்ல நடிக்க ஆரம்பிச்ச போது அவருக்கு சின்ன சின்ன ரோல் தான் கிடைச்சிது. ஹீரோவா கிடைக்கலன்னு போது தான் கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ்னு ஆரம்பிச்சு அப்பா வந்து ஒரு மெயின் ரோல் எல்லாம், ஹீரோ ரோல் எல்லாம் ஜெய்சங்கருக்கு கொடுக்க ஆரம்பிச்சு, அப்பாவுக்கு வந்து கல்கியோட ஸ்டோரிஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஓ
அதை வந்து அந்த நாவல்லாம் படிச்சுட்டு அதை ட்ரமாட்டைஸ் பண்ணுவார்.
ஓ
பண்ணி அந்த நாடகங்கள் எல்லாத்துலேயும் நம்ம கதாநாயகன் நம்ம தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர்.
அதாவது அப்பாவுடைய நாடகத்தில் தான் முதல் முதல்ல அவர் ஹீரோ ஆனாரு.
அப்போ அவர் முதல் முதல் ஹீரோவானது, நிறைய நடிச்சதே இந்த கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ் தான்.
ஓ
கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து இன்னைக்கு அதே பேர்லேயே எங்க இருந்ததுன்னா 70 வருஷம் தாண்டிட்டு இருக்கும்.
ஓ
அவ்வளோ பெரிய ஒரு ட்ரூப்பா அந்த காலத்தில் ஓடிட்டு இருந்தது. 1961லயே டெல்லியில போய் 5 ட்ராமா போட்டு வந்தாங்க அந்த டைம்ல.
ஓ
அந்த மாதிரி ஒரு ஃபேமஸ் ட்ரூப்பு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் சினிமாலெல்லாம் பிஸி ஆனதுனால அப்படியே நாடகங்கள் குறைஞ்சிது. அப்புறம் ஜெய்சங்கர் சாரே தனியாக ஒரு ட்ரூப் வச்சு நடத்திட்டு இருந்தார், ஜெய் தியேட்டர்ஸ் அப்படின்னு.
ம்
அப்போ அதுக்கும் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி கொடுத்து நிறைய நாடகங்கள்லாம் போட்டிருக்காரு. நட்பு, நினைவு, அந்த மாதிரிலாம் நாடகங்கள். அந்த நினைவு டிராமால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரிவால்விங் ஸ்டேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஆமா ஆமா
3 செட்டுன்னா ஒரே இதுல ஒரு ரிவால்விங் ஸ்டேஜ்ல பண்ணுவாங்க, ஒரு ஒரு சீனும் மாறும்.
மாறும்.
அந்த மாதிரி அது மாதிரி நடக்கும். நிறைய சம்பவங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால அப்பாவோட நாடக பயணம் சோக்கு முதல் முதல்ல கதை எழுதி கொடுத்தது.
ஓ
விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ்னு அவங்க வச்சு நடத்திட்டு இருக்கும்போது தேன்மொழியால் அப்படின்னு ஒரு டிராமாவுக்கு கதை வசனம் இயக்கம் அப்பா பண்ணி கொடுத்தார்.
ஓ
அதான் ஃபர்ஸ்ட். அந்த டிராமால தான் சோன்ற கேரக்டரே இன்ட்ரடியூஸ் ஆச்சு. சோவுக்கு வந்து தனியா அவர் அப்பா கதை கேரக்டர் எழுதலை.
ஆ
அப்போ வந்து சோ சார் வந்து அப்பாவை வந்து பயமுறுத்திட்டே இருந்தேன், நீ எனக்கு கேரக்டர் எழுதலைன்னா நான் பாட்டு உள்ள வந்து எதாவது பேசிட்டே இருப்பேன் அப்படின்னு உடனே, சரி உனக்கு ஒரு கேரக்டர் கிரியேட் பண்றேன்னு வீட்டில் வந்து அவர் எல்லாரும் செல்லமா சோன்னு கூப்பிடுவாங்க.
ம்
அந்த நேமையே வச்சு அவர் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் ஒரு சோ சோன்னு பேசுறதெல்லாம் வந்து அந்த நாடகத்துக்கு அப்புறம் தான்.
இப்போ வந்து ஜெய்சங்கர் சார் வந்து அப்பாவுடைய கதைவாசம் தான் மேடை நாடகங்கள் அதிகம் நடித்தார்.
ஆமாம்,
அவர் திரைப்படத்துக்கு போன பிறகு அப்பாவோட தொடர்பு இருந்து ம்
ரொம்ப தொடர்பு. அவர் இன்ஃபேக்ட் அப்பா வந்து அவருடைய 2-3 படத்துல கூட நடிச்சிருக்கார்.
ம்
ஏன்னா அப்பா ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து பதவியில் இருந்ததுனால சினிமாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால ஜெய்சங்கர் ரிக்வஸ்ட் பண்றதுனால ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு.
ம்
உனக்கும் எனக்கும், இரவும் பகலும், அந்த மாதிரி சில படங்கள்லாம் அப்பா வந்து நடிச்சிருக்காரு.
ம் ம் ம்
எல்லாம் சின்ன சின்ன ரோல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஷிப்காக. ஆனா எவ்ரி இயர் தீபாவளி அன்னைக்கு எங்க இருந்தாலும் ஜெய்சங்கர் வந்து எங்க வீட்டுக்கு வந்துருவார் அப்பாவை பார்க்கறதுக்கு.
ம் அடடா.
அது எங்க எந்த ஃபாரின்ல இருந்தாலும் சரி, இல்ல எங்க வெளிநாட்டுல வந்து அவருக்கு வெளியூர்ல ஒரு ஷூட்டிங் இருந்தா கூட தீபாவளி அன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டு கூத்தனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்க எங்க அடையாறுல வந்து அந்த கார்ல வந்து வந்து இறங்குவார்.
ஆ
ஒரே பரபரப்பாயிடும் அந்த ஏரியாவே.
ஆமாம், ஏரியா.
ஏன்னா ஜெய்சங்கர் அப்பா அவ்வளோ பாப்புலர். வந்து இருந்து எங்க பாட்டிக்கிட்டெல்லாம் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துட்டுலாம் போவார். அந்த மாதிரி அப்பாவுக்கும் ஜெய்சங்கருக்கும் அந்த நட்பு வந்து ரொம்ப புனிதமானது.
இப்போ ஜெய்சங்கருக்கும் அப்பாவுக்கும் நட்பு, அந்த மாதிரி அவருடைய மகன்களுக்கும் உங்களுக்கும் நட்பு இப்போ இருக்கா சொல்றேன்?
அது இல்லை, ஏன்னா அந்த ஜெனரேஷன் நாங்கள் அந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கவே இல்லை.
இல்லை பண்ணி. ஓ, இப்போ அப்பாவுடைய நாடகத்துக்கு நடிகர் திலகம், மக்கள் திலகம், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா?
ஆமாம், ஏன் வந்திருக்காங்க. மக்கள் திலகம் வந்து நாடகம் பார்த்ததில்லை. ஆனால் அஃபீஷியலாக ஆல் இண்டியா ரேடியோ ஃபங்க்ஷனில் மக்கள் திலகம் அப்பாவும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி அப்போது அறிமுகம் கிடைச்சிருக்கு. சிவாஜி சார் வந்து ரொம்ப அப்பாவுக்கு ரொம்ப பெட்டு மாதிரி.
ஆ
எப்படின்னா, இந்த ஊர்வம்புன்னு ஒரு நாடகம், கலாநிலையம் ட்ரூப் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த நாடகத்துல வந்து அப்பா வந்து பட்டம்பின்னு ஒரு கேரக்டர் பண்ணுவார்.
ஆ
மெரினாவோட கதை. இந்த பட்டம்பின்றதே வந்து வெகுளி.
கேட்கல.
அந்த கதாபாத்திரம் வந்து உள்ள வந்தாலே சிரிப்பாங்க ஆடியன்ஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னசென்ட் கேரக்டர். அந்த நாடகத்தோட 100வது காட்சிக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தலைமையில நம்மளோட பழைய ஆர்ஆர் சபால நடந்தது.
நடந்தது.
அந்த டிராமா முடிஞ்சதுக்கப்புறம் எல்லார பத்தியும் அவர் பாராட்டி பேசுறாரு சிவாஜி கணேசன். அப்பாவை பத்தி மட்டும் பேசல.
ஆ
எல்லாரும் அப்படி இப்ப அப்பாவுக்கு அவர் ஓரமா நின்றுட்டு இருக்காரு. எல்லார பத்தியும் ஒவ்வொரு கேரக்டர் பத்தியும் சின்ன கேரக்டர் கூட அதை பத்தி விவரிச்செல்லாம் ஒன்னொன்னா சொல்றாரு. இந்த பட்டம்பி கேரக்டர் மட்டும் பேசவே இல்லை. பேசாம அப்படியே முடிச்சு முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார்.
ஆ
வந்துட்டு கடைசியில கூப்பிடுங்க அந்த பட்டம்பி தம்பிய அப்படின்னு கூப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த கேரக்டரை பத்தி என்ன ஒரு நளினம், என்ன ஒரு உச்சரிப்பு, என்ன ஒரு நகைச்சுவை, இந்த மாதிரி இன்னிலேருந்து இவரை பட்டம்பி கூத்தபிரானே நம்ம எல்லாம் கூப்பிடணும் அப்படின்னு அன்னைக்கு அவருக்கு அப்பாவுக்கு வந்து பட்டம்பி கூத்தபிரான்னு ஒரு டைட்டிலே கொடுத்துட்டு போனார்.
அடடா. அடடா.
அந்த அளவுக்கு வந்து அவரோட நடிப்பை வந்து விரும்பினார் சிவாஜி கணேசன்.
இப்போ நீங்க வந்து இப்போ அப்பாவுடைய நாடகங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தீங்களா, இல்லை நடுவுல வேலை படிப்பு அந்த மாதிரி டைவர்ட்?
இல்லை, நான் வந்து ஃபர்ஸ்ட் எப்படின்னா, நாங்கள் அடையார் வானொலி சிறுவர் சங்கம்னு ஒன்று இருந்தது. அதில் வந்து சின்ன சின்ன ஸ்கிட்ஸ் எல்லாம் போடும்போது எங்கள் அப்பா தான் எழுதுவார், எங்கள் சித்தப்பா வந்து அதை டைரக்ட் பண்ணுவார். பிரதான பாத்திரத்தில் நான் தான் நடிப்பேன் ரேடியோ ட்ராமாவில்.
ம்
அது அப்படியே டிவியில் போனாலும் நாங்கள் நடிப்போம். அந்த மாதிரி சிறுவர் சங்கம் ரேடியோ நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் நடிப்பேன்.
ம்
சிறுவர் சங்கம் பண்ணும்போதே அப்பா வந்து சீரியல் நாடகங்கள் கூட குழந்தைகளுக்காக வானொலியில் எழுதியிருக்கார்.
ம்
இப்போ இன்னைக்கு இந்த சீரியல்னு நம்ம சொல்றதெல்லாம் அந்த கான்செப்ட்லாம் அன்னைக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார்.
ம் ம்
உதாரணமா சொப்பன குழந்தைன்னு ஒரு நாடகம், அது பார்த்தீங்கன்னா தொடர் நாடகமா அது ஒரு 30 வாரம் ஓடித்தது.
ஆ ம்
அது மாதிரி பறக்கும் கம்பளம்னு ஒரு நாடகம். இது எல்லாமே நாடகம் காதால தான் நம்ம கேட்கணும். அப்பெல்லாம் ரேடியோ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்க.
ம் ஆமா.
கதவை திறக்கணும் அப்படின்னா நம்ம டிராமாவா இருந்தா உள்ள நுழைவோம், டேய் கதவை திறடா அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பேசிக் ஆஃப் ஆக்டிங் எல்லாமே வந்து ரேடியோல தான் யாரா இருந்தாலும் கத்துப்பாங்க.
ஆமா. ஆமா.
அது வந்து எனக்கு ஒரு பேஸ் கிடைச்சிது.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து VS Raghavan, அப்புறம் ஸ்ரீபிரியா, மனோரமா, இவங்க ட்ரூப்ல எல்லாம் நான் சின்ன வயசுலேயே நடிக்க ஆரம்பித்தேன்.
ஆரம்பிச்சிட்டீங்க.
நம்ம VS Raghavan தான் எனக்கு வந்து ஒரு குருன்னே சொல்லலாம்.
ஆ
ஏன்னா அவர் எப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறவர். நீங்க இந்த அதாவது ஒரு வசனத்தை நீங்க சரியா பேசலைன்னா அடுத்த காட்சிக்கு அவர் போக மாட்டார், அடுத்த லைனுக்கு போக மாட்டார்.
ம் அங்கேயே தான் இருப்பாரு.
ரிஹர்சல்ல மற்றவன்லாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். 3 மணி நேரம் ஆக போகுதுன்னா 3 மணி நேரம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அடுத்த லைன் நீ சரியா சொல்லாத வரைக்கும் அவர் போக உங்களை விட மாட்டார். ப்ராக்டிஸ்னா அதான், அழணும்னா அழணும், சிரிக்கணும்னா சிரிக்கணும், உட்காரணும்னா உட்காரணும், 4 ஸ்டெப்பு நடந்து அங்கே போய் நிற்கணும்னா நிற்கணும். இது எந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன். அந்த ஸ்கூல்ல நாம் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டது எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அதனால உதாரணத்துக்கு வந்து தர்ம யுத்தம்னு ஒரு நாடகத்துல நான் வந்து அப்போ சின்ன வயசுல நடிக்கும்போது அது கதை என்னன்னா, பையன் வந்து ஸ்கூல்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறான் பையனை, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க ஏதோ தப்பு பண்ணிட்டான்ட்டு. காட்சி இப்படிதான் ஓப்பன் பண்ணுது, இடி மின்னல் மழை, பையன் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு பொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள நுழையிறான், சின்ன பையன், VS ராகவனோட பையன். இதுதான் காட்சி. ஸோ ஒரு நாடகம் ஆரம்பிக்கிற அந்த ஒரு 2 நிமிஷம் முன்னாடி ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டு வந்து மேலே கொட்டிட்டார். ஏன்னா மழையில் நனைஞ்சு வரணும்னு.
ஆ
ஏன்னா அது ரிஹர்சல் வரைக்கும் அதெல்லாம் சொல்லலை அவரு.
ஆ
அப்ப அதெல்லாம் பண்ணவும் முடியாது, டெய்லி தண்ணியை கொட்டின்னு இருக்க முடியாது. நாடகம் ஆரம்பிக்கும் போது பண்ணார். மியூசிக் அகாடமி MGR sir தலைமையெல்லாம் நடக்குது அது.
அடடா. ஆ
75வது வருஷம் INA theatres.
ம் ம்
நான் வந்து உண்மையிலேயே நடுங்குறேன், குளிருக்காக நடுங்குறேன். ஆடியன்ஸ் வந்து நான் பயந்து நடுங்கின்னு உள்ள வரேன்னு கை தட்டுறாங்க. அந்த மாதிரி லைட்டிங் எஃபெக்ட் அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்.
எம்ஜிஆர் பாராட்டினார் அவங்கள
ஆமா, அவர் கையால வந்து ஒரு தட்டு ஒன்று வாங்கினோம் ஒரு.
சின்ன வயசுலயே.
ஆமா ஆமா, அதெல்லாம்
அடடா, சின்ன வயசுலயே நீங்க அப்பத்தி சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் கையிலயும் விருது வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் அந்த அன்பார்ச்சுனேட்லி நம்ம அதெல்லாம் போட்டோலாம் எதுவுமே எடுத்து வச்சுக்க தெரியல.
இப்போ ஜெய்சங்கர் நடித்த நாடகங்கள், ஹீரோவா நடிச்ச அப்பா எழுதுற நாடகங்கள்ல நீங்க நடிச்சிருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஹீரோவா அப்பா?
அப்போ ஒரே ஒரு வாட்டி நம்ம நாடக அகாடமி ராது சார் வந்து முன்ன அந்த ரிவைவல் பழைய ட்ராமாலாம் போட்டுட்டு இருந்தார்.
ஆமா.
அப்போ என் தெய்வம்ன்ற ட்ராமால ஜெய்சங்கர் சார் பண்ண ரோலை நான் பண்ணேன்.
ஓ
அதே ரோலை நான் பண்ணேன். அது ஒரு ஷோ தான் பண்ணினோம், அது நல்லா போச்சு. கல்கியோட தான் அது, ஃபேமஸ் ட்ராமா. அது ஒரு வாட்டி பண்ணேன்.
ம்.
ஜெய்சங்கர் சாரோட நான் இவர்கள் வருங்கால தூண்கள் படத்துல நான் நடிச்சிருக்கேன்.
ஆமாம், படம் வெங்கட் சார் படம். வெங்கட் சார் டைரக்ஷன் பண்ண.
ஆமாம், வெங்கட் சாரோட டைரக்ஷன்ல வந்த படத்துல நான் ஒரு ரன்னிங் ரோலே பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். அப்போ வந்து காலேஜ் டைம், அது காலேஜ் படிக்கிற டைம், அது
காலேஜா? ஸ்டூடெண்ட்ஸ். அந்த படத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவேன். அப்போ நல்லாவே எனக்கு அவரோட இன்ட்ராக்ஷன் இருந்தது. கூத்தம் புள்ள அப்படின்னு சொல்லி நல்லா ட்ரீட் பண்ணார்.
இப்போ நீங்க எப்போ இருந்து நீங்க நாடகம் எழுதி நாடகம் தயாரிக்க ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து 2005 ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதினேன், ஜேஷ்டகுமாரான்.
ம்.
நான் ஆக்சுவலி ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது ஆனுவல் டேலெல்லாம் வந்து எவ்ரி இயர் ஆனுவல் டேல ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் போடுவாங்க. அதில் ஸ்கிட் இருக்கும்.
ம்.
ஸோ ஸ்கிட்டுங்கிறது எப்பவுமே கடைசியாக தான் வைப்பாங்க. ஏன்னா அதுதான், இல்லைன்னா முன்னாடியே போட்டால் பசங்களாம் ஏந்து போயிடுவாங்கன்னு.
ஆமாம், ஏன் போயிடுவாங்க.
ஸோ அந்த ஸ்கிட்டு வந்து பயங்கர ஹிட் ஆகும் ஆஃபீஸில். ஏன்னா ஆஃபீஸ்லேயே நீங்கள் காமெடி தான் போட முடியும்.
ஆமாம்,
காமெடி அங்கே என்ன சொன்னாலும் அது நம்ம ஹீரோவாக நடிக்கிறோம், நம்ம என்ன சொன்னாலும் சிரிப்பாங்க.
சரிப்பா.
ஏன்னா டெய்லி நம்மளை பார்க்குறாங்க, நம்ம கலீக்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்மளை.
ஆமாம்.
ஸோ அது ஆஃபீஸ் காமெடி தான் இருக்கும். ஏதோ மேனேஜரை பற்றி காமெடி, ஆஃபீஸில் நடக்கிற கூத்து, இதெல்லாம் தான் அந்த ஜோக்ஸாக வரும். ஸோ இந்த மாதிரி நான் எவ்ரி இயர் ஆனுவல் டே இந்த இதில் வந்து நான் ஸ்கிட்டு போட்டுனே இருப்பேன். அப்போது எங்கள் அப்பா என்ன சொன்னார், நீ you start writing script அப்படின்னு உடனே நான் என்ன பண்ணேன், இந்த 3 வருஷம் போட்ட அந்த கதையை ஒரு ஒரு எபிசோடா ஒரு ஹீரோவை சென்டரா வச்சு ஜேஷ்டகுமாரா அப்படின்னு ஒரு ட்ராமா ஒன்று எழுதினேன் நான்.
ம். ம்.
அது செம்ம ஹிட் ஆயிடுச்சு. அது ஜேஷ்டகுமாரானா முதல் பையன், கனிஷ்டகுமாரானா ரெண்டாவது பையன்.
ம். முதல் பையன். ஓ.
ஒரு வீட்டில் 2 பசங்க இருக்காங்க அப்பாவுக்கு. முதல் பையன் ஃபாரின்ல இருக்கான், ரெண்டாவது பையன் வீட்டில் இருக்கான். ஃபாரின்ல இருக்கணும்னா தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடுறாங்க. கட்சியில் அவன் தான் கவுத்துறான், இந்த ரெண்டாவது பையன் தான் ஹெல்ப் பண்றான். ஸோ கனிஷ்டகுமாரன் தான் உண்மையிலேயே ஜேஷ்டகுமாரனா இருக்கான்னு சொல்ற கதை.
ம்.
அதை இந்த ஆஃபீஸ் ட்ராமால வச்சு அந்த ஸ்கிட்டு காமெடி எல்லாம் வச்சு ஒரு காமெடியா ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி அதில் ஒரு அப்பா அம்மா, அந்த அதில் ஒரு பாசம், அதெல்லாம் கொண்டு வந்து செம்ம ஹிட் ஆச்சு அது.
ம்.
அதுலேருந்து 2005லேருந்து நான் எழுத ஆரம்பிச்சேன்.
அப்பா நாடகத்தை பார்த்துட்டு எப்படி என்ன கருத்து சொன்னாங்க?
அப்பா வந்து பாஸ் மார்க் வாங்கிட்டடா அப்படின்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் உன்னால் முடியும் தாத்தான்னு ஒரு ட்ராமால தான் வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு மெயின் ரோல் கொடுத்து நான் வந்து அது எப்படி நடந்ததுன்னா, என்னோட ஹேபிட் வந்து எப்படின்னா, முதல்ல டைட்டில் வச்சிருவேன்,
ஆமாம், கொடுத்து. ஏ அடடா.
அப்புறம் தான் கதைக்கே போவேன்.
ஓகே.
அது ஒரு ஹேபிட் அது. ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, டைட்டில் உங்களை அட்ராக்ட் பண்ணாதான் ஆடியன்ஸ் வருவான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் பாட்டுக்கு ஒரு முழத்துக்கு டைட்டில்லாம் வச்சிங்கன்னா அது என்னன்னு புரியறதுக்கே அவங்களுக்கு, அதனால கேட்சியாக இருக்கணும், சின்ன சின்ன டைட்டிலாக இருக்கணும்.
ஆ, கண்டிப்பா.
பட்டம்பி, சீதாபதி, ராஜப்பா, சுருக்குப்பை, இந்த மாதிரி சொப்பன குழந்தை, அந்த மாதிரி டைட்டில்லாம் வந்து கேட்சியாக இருக்கணும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் வச்சிருவேன். பை காட்ஸ் கிரேஸ் அதுலேருந்து ஒரு தாட் ப்ராசஸ் வரும். அந்த மாதிரி நான் ஆரம்பிச்சு தான் இந்த ஒரு நாள் எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஒரு பஸ் டிக்கெட்டில் உன்னால் முடியும் தாத்தா அப்படின்னு ஒரு டைட்டில் எழுதி என்கிட்ட கொடுத்தார்.
ஏ.
இதான்டா டைட்டில், ஒரு கதை எழுதுறான்.
என்ன இப்போ திடீர்னு இப்படி சொல்கிற அப்படின்னு. பஸ்ஸில் வரும்போது ஒரு ஃப்ரெண்டு சொன்னான்டா, உனக்கும் வயசாயிடுது, உன் பிள்ளையும் இதுவாயிட்டான், தாத்தாவாயிட்ட, உன்னால் முடியும் தம்பி மாதிரி உன்னால் முடியும் தாத்தான்னு ஒரு ட்ராமா போட அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறங்கி போயிட்டான். அதான் டைட்டில், நீ எழுது அப்படின்னாரு. அப்போ இப்போ நான் யோசித்தேன், அவருக்கு 2 பசங்க இருக்கிற மாதிரி அதே மாதிரியே 6 மாதம் ஒரு வீட்டில் இருக்கான், 6 மாதம் இன்னொரு வீட்டில் இருக்கார் இந்த அப்பா. அப்போ இந்த அப்பாவுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு காமெடியாக ஒரு கதை. அந்த ட்ராமா வந்து பெஸ்ட் பிளே வாங்கிடுச்சு கோடை நாடக விழாவில்.
ம். கோடை.
அது அப்போ தான் வந்து எனக்கு கைப்பட லெட்டரே எழுதி இந்த ரூம்லேருந்து அடுத்த ரூமுக்கு லெட்டர் எழுதி கொடுத்தாரு எங்கள் அப்பா. உன்னாலும் அவார்டு வாங்க முடியும்னு நிரூபிச்சுட்ட, இன்னும் மேலே மேலே உனக்கு நிறைய அவார்டு வரும்னு சொல்லி வாழ்த்தி ஒரு லெட்டர் கொடுத்தார்.
உன்னால் முடியும் தம்பின்னு பாலச்சந்தர் சார் படம் எடுத்தாரு. இந்த மாதிரி டைட்டில் அவர் காதுக்கு போச்சா?
உன்னால் முடியும் இல்லை, இவருக்கு டைட்டில் போச்சு, நிறைய எங்கள் நாடகத்தை பற்றின விஷயங்கள்லாம் போச்சு. அப்பா ஒரு ஒரு வாட்டியும் இன்வைட் பண்ணாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி அவர் வந்து எங்கள் நாடகங்களை பார்க்குற ஒரு இது எங்களுக்கு கிடைக்கல.
உடல் நலம் அப்ப கொஞ்சம் இதா இருந்ததோ?
இல்லை, அவர் இருந்தது உடனே அப்போ நல்லா தான் இருந்தார் அந்த டைம்ல.
ம்.
ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவர் வர முடியாம அப்படியே போயிட்டே இருந்தது.
ம்.
அப்பா எப்போ பார்க்கும்போதும் சொல்லுவார், இப்போ என் பையன் நடிக்க ஆரம்பிச்சுட்டான், பையனே எழுதுறான், நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அவங்க 2 பேருமே சமகாலத்துல வந்தவங்க, ஒரே நாள் இறந்தவங்க ஆல்சோ.
அதான் அதான் அதனால தான் கேட்டேன். ம். ஆ.
டிசம்பர் 23 அப்பாவும் இறந்தாரு, பாலச்சந்தர் சாரும் இறந்தார்.
ஐயோ. ஆ.
அது ரெண்டும் கோயின்சிடென்ட்டாக நடந்தது. 3 மணிக்கு இங்கே அப்பாவுக்கு தகனம், 5 மணிக்கு பாலச்சந்தர் சாருக்கு பெசன்ட் நகரில். ஸோ அது ஒரு ரெக்கார்டு இருக்கு 2 பேருக்கும்.
இப்போ உங்களோட நாடகத்துக்கு இப்போ கிரேசி மோகன், ஒய்ஜி மகேந்திரன், எஸ்.வி. சேகர், இன்னைக்கு நாடகம்னா அவங்க சொல்ல போறது டிவி வரதராஜன், இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நாடகம் உங்க நாடகங்களை பார்த்துருக்காங்களா?
எல்லாருமே பார்த்துருக்காங்க. இது முதல் முதல்ல நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு நன்றியோடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நிறைய பேர் இருக்காங்க. அதில் முதல் முதல்ல நான் சொல்ல வேண்டியது ஆருத்ரா ஃபைன் ஆர்ட்ஸ் சாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அப்போது சோஷியல் பிளேலாம் போட்டுட்டு இருந்தபோது சர்வம் சர்வர் மயம்னு ஒரு ட்ராமா போட்டார்.
ம். ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
அதில் அப்பா தான் டைரக்ட் பண்ணார். அதில் முரளி மனோகர், அடடே மனோகர், அவர் தான் நடிப்பார். Full comedy drama. அதில் நான் அவருக்கு 3வது பையனாக நடிப்பேன்.
ம்.
அந்த ட்ராமா வந்து எஸ் வி சேகர்லாம் பார்த்துருக்காரு. அந்த ட்ரூப்பில் நாங்கள் நடிச்சிட்டு இருந்தபோது ஓடி வந்த பெண் அப்படின்னு ஒரு ட்ராமா போட்டோம். அந்த ட்ராமா அண்ணாமலை மன்றத்தில் இனாகரேஷன். எஸ் வி சேகர் வந்து பார்த்தார். இன்டர்வியூலேயே வந்து நான் கை பிடிச்சிட்டு, டைமிங் சூப்பராக இருக்குடா, நீ இந்த காமெடி மெயின்டைன் பண்ணு, எங்கேயோ போயிடுவ அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஸ் வி சேகர் பாராட்டினார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒய்ஜி மகேந்திரன் சார்லாம் நான் கிட்டக்க போக முடியுமான்னு நினச்சிருந்த ஒரு காலம் இருந்தது.
ஆ, ஆ.
ஏன்னா தூரத்துலேருந்து நாரதகான சபாலாம் அப்பா சொல்லுவார், என் பையன் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், கை கொடுத்துரும் ஓரமாக நின்றுடுவேன். அந்த மாதிரிலாம் இருந்த காலம் போய் அவருடைய சாருகேசி நாடகத்தில் அவருக்கு மச்சன்னா நான் நடித்து அதை சூப்பர் ஸ்டார் பார்த்து 50வது ஷோவில் அவர் கையாலேயே ஷீல்டு வாங்குற அளவுக்கு நட்பு வட்டம் விரிவாச்சு.
ம். சரி. ம்.
அதெல்லாம் எல்லாமே மேபி இந்த நாடகம் தான் அதெல்லாம் புஷ் பண்ணி நம்மளை கொண்டு போச்சு. அந்த மாதிரி காத்தாடி சார் எந்த ட்ராமா வந்தாலும் பார்ப்பாரு.
ஆ.
அப்பாவோட ரொம்ப ஃப்ரெண்டு. இன்றைக்கும் கூத்தா கூத்தான்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா, இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இல கணேசன் சாரும் நல்லி சாரும் அவங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ வரும்போது சோ வந்திருக்காரு. சோ வந்த உடனே அப்பா மெதுவாக கார்லேருந்து இறங்கி வரும்போது வாடா கூத்தா அப்படின்னு சோ கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்ட உடனே இல கணேசன் சார், என்ன அவ்வளோ வயசானவர் போய் நீ இந்த மாதிரி வாடா போடான்னு சொல்ற அப்படின்ன உடனே சோ சொல்றாரு, எங்களது வாடா நட்பு, எங்களது வாடா நட்பு அப்படின்னு.
டபுள் மீ.
எத்தனை வருஷம் பழக்கம் தெரியுமா எனக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு நான் அந்த ரத்னம் கூத்தபிரான் அப்படின்னு பேர் வச்சுன்றதுக்கு காரணமே அப்பாவோட பேர் புகழ் இன்னும் இருக்கணும்.
கண்டிப்பா
அவர் அதை இப்போ வெறும் ரத்னம்னு சொன்னா பாதி பேருக்கு நாடகத்துல தெரியும். ரத்னம் கூத்தபிரான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியுது.
எல்லாருக்குமே
உடனே ஓ அவர் பையனான்னு கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நான் கடைசி வரைக்கும் வச்சுக்கணும். திருப்பூர் இவர் கூட சொன்னார், கிருஷ்ணன் சார் கூட சொன்னார், அப்பா பேரை நீ எங்க எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போ, ஏன் யோசிக்கிற அப்படின்னார்.
கிருஷ்ணன். எஸ், கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ நீங்க எழுதி போட்ட நாடகத்திலேயே உங்களுக்கு இந்த நாடகம் நான் எழுதுனதுலயே நான் ரொம்ப ரசிச்சு பெஸ்ட் நாடகம்னு எதை சொல்லுவீங்க?
காளீஸ்வர பவனம் அந்த ட்ராமா வந்து எப்படின்னா, எனக்கு இன்னுமே எனக்கு அதை நினைச்சாலே கூஸ் பம்ப்ஸ் வரும்.
ஓ
அந்த நாடகம் வந்து எழுதும்போது காளீஸ்வர பவனம் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட பேர். அங்கே மதுரையில் என்னோட பெரிய மாமனார் வீட்டோட பேர் அது காளீஸ்வர பவனம்.
ஓ
அவர் பேரும் விஸ்வநாதன். ஸோ மோஸ்ட்லி நிறையா வந்து நேம்ஸ் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து மைண்டில் நான் கிராஸ்ப் பண்ணிட்டு அதுக்குள்ளேருந்து நான் ஒரு கற்பனையாக ஒரு கதை உருவாக்கினேன். கதைக்களம் வந்து மதுரை, ஆனால் நான் சிட்டியும் மதுரையும் கலந்த ஒரு கதை.
ம் ஓ
அதில் நான் வந்து கற்பனையாக ஒரு கதையை யூஸ் பண்ணேன். அதாவது கற்புங்கிறது பையனுக்கு பொண்ணுங்களுக்கு மட்டும்தானா, பசங்களுக்கு கிடையாதா, பசங்களுக்கும் இருக்கு அப்படின்னு ஒரு தாட் வந்தது.
கிடையாது.
அதை அப்படியே வந்துட்டே இருக்கும்போது அந்த ஹீரோவே வந்து நெகட்டிவா ஆன்டி ஹீரோ ஆயிட்டா எப்படி அப்படின்ற தாட்டும் வந்தது.
ஆ
ஸோ இது எழுத எழுத ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர் டெவலப் ஆகிட்டே இருந்தது. ஒரு பையன் தப்பு பண்றான், அந்த தப்பை வந்து மறைக்கிறான், தாத்தா ட்ராப் பண்ணி அவனை வர வச்சு பிடிக்கிறார்.
ஆ
அதான் கதை. ஸோ அந்த தாத்தா இன்ட்ரோல்ல வந்து இத்தனைக்கும் காரணம் நான் தாண்டா உன்னை இங்க வர வச்சதேன்னு அந்த சொல்ற அந்த ட்விஸ்ட் வந்து தமிழ் டிராமா ஃபீல்டுலேயே ஒரு ட்ரெண்ட் செட்டரா மாறிச்சு.
ஓ
அதுக்கப்புறம் நீங்க வந்த ட்ராமாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இன்ட்ரோல்னா ஒரு பயங்கர பஞ்ச் வைக்கணும், இன்ட்ரோல்ல ஒரு முக்கியமான திருப்பு முனை வைக்கணுன்ற மாதிரி ஒரு ட்ரெண்ட் செட்டு 2016 பண்ணோம்.
திருப்பு
அந்த தாத்தா ரோல் நான் தான் பண்ணேன். பெஸ்ட் ஆக்டர் கிடைச்சிது, பெஸ்ட் பிளேயும் கிடைச்சிது. அது பெரிய ஹிட் பிளே அது எங்கள் ட்ரூப்புக்கு.
இப்போ நீங்க உங்களுடைய நாடகங்கள் நீங்க எழுதியிருக்கீங்க, அப்பாவுடைய நாடகத்துல நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு வெளி ரைட்டருடைய நாடகம் இது ரொம்ப பெஸ்ட் நாடகம், இந்த நாடகம் எங்கிட்ட கிடைச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், நான் நல்லா பண்ணியிருப்பேன்ற மாதிரி எதை ஃபீல் பண்ண வெளி ட்ரூப்போட நாடகங்களோ இல்லை அதனுடைய கதையோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எதை சொல்லுவீங்க?
இந்த மாதிரி நான் ஜென்ரலி எப்படி பார்த்தீங்கன்னா, நான் நிறைய புக்ஸ் படிக்க மாட்டேன்.
ஏன்னா அதை கிரியேட்டிவிட்டியில் வந்து எங்கேருந்தாவது இன்ஸ்பிரேஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக நாடகங்கள் பார்த்து எல்லா நாடகங்களும் வந்து நான் பார்த்து அதோட நிறை குறைகளை மனசுக்குள்ளே வச்சுப்பேன்.
வந்துடும்.
நல்லா இருந்ததுன்னா ஓப்பனாக பாராட்டிடுவேன். கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா செட்டில்டாக அதை வந்து பாலிஷ்டாக சொல்லிவிடுவேன். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஓப்பனாகவே சொல்லிவிடுவேன். மாப்பிள்ளை கணேஷ் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பனாக நாங்கள்லாம் பேசுவோம். ஸ்ரீவத்சன் இவங்கள்ட்டலாம் வந்து சரியில்லைன்னா சரியில்லைன்னு அவரும் சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு வந்து. நிறைய நாடகங்கள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் ஹிஸ்டாரிக்கல்லாம் இவங்கெல்லாம் போடுறாங்கல்ல, இந்த பொன்னியின் செல்வன் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து என்னால் பண்ண முடியலன்ற ஒரு ஏக்கம் இருக்குது.
ஆமா. பொண்ணு. ஆ.
அதை என்கிட்ட நம்ம பண்ணணும்னு அடாப்ட் பண்ணால் அதில் என்னெல்லாம் மாடர்னாக பண்ண முடியும் அப்படின்னு அந்த மாதிரி யோசிப்பேன். அதே மாதிரி சில பேர் வந்து இந்த சுஜாதா இந்த மாதிரி பாப்புலர் பீப்புளோட இதெல்லாம் வச்சு ட்ராமாலாம் போடுவாங்க. அந்த மாதிரி சுஜாதாவோட அந்த டாக்டர் நரேந்திரனின் வினோத வழக்கு அது பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ரொம்ப ஆசை.
ஆமா.
ஏன்னா நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பூர்ண விஸ்வநாதன் அவர் நடித்த அந்த ஒரு கொலை ஒரு பிரயாணம் ட்ராமால அந்த ஒரு கொலை டிராமாவை வந்து யூனிவர்சிட்டியில போட்டாங்க.
ஆ.
இன்டர் காலேஜ் எல்லாம் சேர்ந்து நான் காலேஜ் படிக்கும்போது, அப்போ இன்டர் காலேஜ் ஆடிஷன் நடந்தபோது பூர்ண விஸ்வநாதன் வந்து அந்த ஆடிஷன்ல என்ன தான் அவர் ரோலுக்கு செலக்ட் பண்ணார்.
ஆ. ஆ.
கூத்தபிரான் பையன்னு தெரியாமையே. அப்போ அவர் கூத்தபிரான் பூர்ண விஸ்வநாதன் நிறைய நடிச்சிட்டு இருக்காங்க அந்த டைம்ல. ஆனா அவருக்கு தெரியாது. அப்புறம் தான் வந்து ஒரு நாள் டிராமால ஈவினிங் பார்க்கும்போது, டேய் உன் பையன் நான் தெரியாதுடா, ஆனா உன்னை விட நல்லா நடிக்கிறான்டா அப்படின்லாம் அவர் சொன்னார். அந்த டிராமால அவர் கூட அவரோட ரோலை நான் நடிச்சேன் ஒரு கொலையில.
ம்.
அதுவும் VS Raavan மாதிரி தான் அவர்கிட்ட கத்துண்டது. பயங்கரமான ஒரு ஆக்டிங் ஸ்கில்.
ம்.
பூர்ண விஸ்வநாதன்ட்ட போயிட்டு நீங்க ஒரு நாடகம் நடிச்சிட்டீங்கன்னா நீங்க எந்த இடத்துல எந்த ட்ரிப்ல வேணாலும் நடிக்கலாம்.
சரி.
ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்ற இறக்கம், voice modulation, expression, movement, costume, ஒரு தொப்பி போட்டுனா அந்த தொப்பி எவ்வளோ நேரம் இருக்கணும், கைட்டினா எங்கே வைக்கணும், திரும்பி அதை எடுத்தா எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி அவர் ரொம்ப மைன்யூட்டா.
ஓ.
இப்போ நம்மளாம் அப்படி யோசிக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
ஓகே சரி சட்டை கட்டி போட்டோம் டக்குன்னு எடுத்தோம் அந்த மாதிரிலாம் நடிப்போம். அவங்க அப்படி கிடையாது, கரெக்டாக இருக்கும். அதுதான் வந்து அவங்களாம் அந்த ப்ரொஃபஷ்னலாக நம்மளை விட ஒரு படி மேலே போய் டாப்பில் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ அந்த மாதிரி அந்த டாக்டர் நரேந்திரன் வினோத வழக்கு போடணுன்றது எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஆசை இருக்கு.